Hi friends, welcome to my channel. நான் இன்றைக்கி இந்த மூணு ஸ்வீட்டோட ரெசிபி போட போகிறேன். நேற்று விருந்தாளி வந்தப்போ பிரியாணி செஞ்சேன்னு சொன்னேன்ல, அது இதில் சின்ன கப்பில் ஒரு கப்பு பச்சரிசியும் மூணு டே ஸ்பூன் வறுத்த சிறுபருப்பு, லைட் ப்ரௌனாக வெறும் கடாயில் வறுத்த சிறுபருப்பு நல்லா அலசிட்டு நாலு பங்கு தண்ணி, அதுக்கு நான் ரெண்டரை பங்கு தண்ணியும் ஒரு பங்கு பாலும் ஊற்றிக்கிறேன். நாலு பங்கு தண்ணி ஊற்றி குழைய வேக. இதுதான் ஒரு சின்ன டிப்பு, சக்கரை பொங்கல் டேஸ்ட்டாக வர்றதுக்கு. நல்லா ஒரு ஆறு ஏழு விசில் வச்சுக்கோங்க, குழைய வேகட்டும். இறக்கி வச்சிடறேன். இப்போ வந்து நான் கேசரி செய்ய போகிறேன். அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் விட்டுட்டு அதில் பாருங்கள், இதில் அதே கப்பில் ஒரே கப் அளவு தான் நான் ரவை எடுக்கிறேன், அதிகம் இல்லை. ஏன்னா வந்து ஸ்வீட் வந்து அளவாக தான் செய்கிறேன் நான். ஆறு பேர் சாப்பிட்றதுக்கு தான் ஸ்வீட் செஞ்சேன் விருந்தாளிங்களுக்காக. அதனால் ஷேர் பண்ணி ஒரே ஸ்வீட்டாக செய்யாமல் செஞ்சேன். இப்போ இதுலேயே நான் திராட்சை ஏன் போடுறேன், நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த ரவை வர்றது இவ்வளோ கரெக்டாக வந்திருக்கு அப்படின்றதுக்கு இண்டிகேஷனே அந்த திராட்சை வந்து நல்லா பபுளாகி வரும். அப்போ வரைக்கும் அந்த ரவையை நம்ம வறுக்கணும். அதுக்கு மேலே வறுத்தா தீஞ்சிரும். ஏலக்காவும் ஒரு அஞ்சு ஏலக்காவை தட்டி போட்டுக்கிறேன். நான் எப்போவுமே வந்து ரவை கேசரி வந்து வெறும் நெய்யில் தான் செய்வேன். அது நான் நெய் நிறைய போடுறேன்னு யோசிக்காதீங்க. நெய்யும் எண்ணெயும் ஒரே கலோரி தான். நூறு கிராம் நெய்யும் ஆயிரம் கலோரி, நூறு எண்ணெயும் ஆயிரம் கலோரி. பட்டு எண்ணெய் விட நெய் நல்லது, விலை அதிகம்தான். இப்போ நமக்குன்னு செய்யும்போது இவ்வளோ போட்டு செய்ய மாட்டோம். விருந்தாளின்னு வரும்போது நான் எப்போவுமே அது எந்த விருந்தாளியாக இருந்தாலும் சரி, என் வீடு தேடி வர்றவங்களுக்கு நான் நல்ல சாப்பாடு, நான் நல்ல பெஸ்ட்டு குவாலிட்டி தான் நான் செய்வேன். மூணு பங்கு தண்ணி, சுடு தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருந்தேன். அதையும் நான் இதில் கலந்துட்டு கொஞ்சம் ஃபுட் கலர் கலந்துக்கிறேன். நான் வந்து முந்திரியை வந்து இதில் வறுக்கலை. ஏன்னா ரவையில் போடும்போது பார்த்திங்கன்னா, இருங்க நான் சொல்கிறேன், நான் வந்து ஒன்றுக்கு ரெண்டு போடுவாங்க சர்க்கரை கல்யாணத்துங்களெல்லாம். நான் ஒன்றரை தான் போடுறேன். அந்த அளவு இனிப்பு நமக்கு போதும் சாப்பிட்றதுக்கு. இல்லைன்னா ரொம்ப திகட்டும். இப்போ கல்யாணத்தில் பார்த்தா சின்ன கரண்டியில் ஒரு கப்பு வைப்பாங்க, அது நமக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பட் வீட்டில் வந்து ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சாப்பிட்ணுன்னா சர்க்கரை இந்த அளவு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஏன் நான் முந்திரி அதில் போட மாட்டேன்னா, ரவையில் அந்த நெய்யில் ஊறி முந்திரி வராது, வரும், அது ஃப்ரை ஆகாது. ஃப்ரை ஆகாமல் ஊறின மாதிரி இருக்கும், நச்சுக்கு நச்சுக்குன்னு இருக்கும். அதுதான் முந்திரி மட்டும் இப்போ நான் வறுத்து அதில் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சோண்டு தான் நெய் விட்டுருக்கேன், சும்மா பேருக்கு ரெண்டு திராட்சை கூட போட்டுக்கிறேன். போட்டு மேலே கார்னிஷிங்க்கு பார்க்க நல்லாயிருக்கும் வீடியோக்கு, அதுக்காக தான் திராட்சையை நான் அதில் ஒரு அஞ்சு திராட்சை போட்டிருக்கேன் பாருங்கள். அவ்வளோதான். அந்த ஒரு கப்பு செய்யும்போது பார்த்திங்கன்னா ஒரு கப் ரவை, நாலு கப்பு, மூணு கப்பு தண்ணி, நாலு ஒன்றரை கப்பு சர்க்கரை, அஞ்சு ஆறு கப்பு கேசரி வரும். அதேமாதிரி சேமியா பாயசம் ரெண்டு கப்பு போட்டேன். அதுலேயும் நான் கொஞ்சம் எடுத்துட்டேன், போதும்னு, ஒன்றரை கப்பு போதும்னு சொல்லிட்டு அவ்வளோதான் போட்டேன். வர வறுக்காத சேமியா தான் வாங்கியிருக்கேன். நெய் விட்டு வறுக்கலாம். நம்ம திராட்சை முந்திரி வறுத்து போட போகிறோம், அதனால் நான் ட்ரை ரோஸ்ட்டே பண்ணிக்கிட்டேன். கரெக்டாக ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு கப்பு, ரெண்டு கப்பு எடுத்தேன்ல, ஒன்றரை கப்பு, மூணு கப்பு தண்ணி வச்சா போதும். தண்ணி வச்சு சேமியா போட்டால் வெறுமே சுடு தண்ணியில் சேமியா போட்டால் டக்குன்னு வெந்துடும். அப்படி தான் நம்ம வேக வைக்கணும். பாலில் வெந்தால் கொஞ்சம் நேரம் ஆகும். நான் சேமியா இப்படி தான் செய்வேன், சேமியா பாயசம். பாருங்கள், நல்லா டக்குன்னு வெந்துருச்சு. ஒரு அஞ்சு ஏலக்காவை தட்டி அதனுடைய விதை மட்டும் அது மட்டும் போட்டிருக்கேன். இப்போ சர்க்கரை இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு போடணும். நான் ஒன்றுக்கு ஒன்றரை தான் போட்டேன். வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், பாயசம் தானே, ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. பாலில் வேக வச்சும் சேமியா செய்யலாம். ஆனால் பட் இது வந்து ரொம்ப ஈஸி மெத்தட், அதுவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பட் இது ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி மெத்தட். அவ்வளோதான். அந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் பாயசம் இதில் இருக்கட்டும். இப்போ இதுக்கும் முந்திரி திராட்சை வறுத்து போட்டுடலாம். நல்லா ஃபுல்லாக குக் பண்ணி முடிச்சோன்னே தான் வறுத்து போடணும். சும்மா கொஞ்சம் தான் நெய், ஏன்னா பாயசத்துக்கு அவ்வளோ நெய் தேவையில்லை. கேசரிக்கு தான் கொஞ்சம் நெய் தேவைப்படும். சர்க்கரை பொங்கலுக்கு நான் எதுக்குமே ரொம்ப போடலை, இந்த தடவை அளவாக தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வீட்டுக்கு விருந்துக்கு வராங்க, அவங்களுக்கு வந்து நம்ம பெஸ்ட்டாக தான் செஞ்சு கொடுக்கணும் எப்போவுமே. பாருங்கள், நான் அந்த இதுக்கு தனித்தனியாக தான் வறுத்து போட்டிருக்கேன். ஏன்னா ஒன்றா வறுத்து வச்சா அந்த கிறிஸ்பினஸ் போயிடும், அளவுங்க மாறுபடும், ஒன்றுக்கு நெய் அதிகமாகும், ஒன்று கம்மியாகும். அதனால் அது அதுக்கு தேவைப்படுற அளவுக்கு தான் நான் வறுத்து போடுறேன். பாருங்கள், கரெக்டாக அரை லிட்டர் பால் நல்லா கொதிக்க வச்சு வச்சுருந்தேன். அதையும் இதில் ஊற்றிக்கிட்டு ஒரு கொதி வந்தோடனே பாயசம் ஆஃப் பண்ணிக்கிறேன். சூப்பராக இருந்தது பாயசமும். இதில் மில்க் மெய்ட் ஆட் பண்ணால் ரொம்ப ரிச்சாக இருக்கும். பா முந்திரி அரைச்சி போட்டால் ரொம்ப ரிச்சாக இருக்கும். அப்படியும் செய்யலாம். பாருங்கள், பாயசமும் ரெடி, கேசரியும் ரெடி. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது ஆறு டம்ளர் பாயசம் உங்களுக்கு வரும் இந்த அளவில் செஞ்சிங்கன்னா. இப்போ வந்து குக்கர் திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சாதம் நல்லா குழஞ்சிட்ருக்கு. பாலில் வேக வைக்கும்போது அந்த சக்கரை பொங்கல் ருசியே வேறு. எனக்கு அதில் வந்து இதில் செஞ்சால் பிடிச்சிக்கும் எனக்கு. அதனால் நான் பாத்திரம் மாற்றிக்கிறேன். ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கிட்டேன். நான் வந்து வெல்லம் வந்து இவ்வளோ சமையல் நிறைய இருக்கிறனால வெல்லம் முன்னாடியே நான் கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சிட்டேன் ஒரு டப்பாவில்.
அதனால் வெள்ளை கரைசல் எடுத்து ஊற்றுறேன். அதையும் நான் இது போட்டுட்ருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். எப்போவுமே வந்து சாப்பாட்டில் வெல்லம் போட்டால், சிறுபருப்பில் வெல்லம்லாம் போட்டால் கொஞ்சம் சாதம் முறைச்சிக்கிற மாதிரி இருக்கும். நான் கொஞ்சம் மெதுவாக அதை இது பண்ணி விட்றேன், கொஞ்சம் குழச்சி விட்றேன். பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. இனிப்பெல்லாம் பர்ஃபெக்டாக இருந்தது. இந்த டைமில் உங்களுக்கு சப்போஸ் நீங்கள் எடுத்த வெல்லத்தினோட அளவு பத்தலைன்னா ஏலக்காய் போட்டுக்கிறேன். ஒரு டிப் சொல்கிறேன், ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது, நல்லாயிருக்கும். வெல்லத்தோட சர்க்கரை சேர்ந்திங்கன்னே தெரியாது. இப்போ இதுக்கு தாளிப்பு போட்டுக்கலாம். அதுக்கு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு கொஞ்சமாக முந்திரி,
பச்சை கற்பூரம் ஒரு துளி ஆட் பண்ணால் அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட் இருக்கும். பட் என்கிட்ட இல்லை, அதனால் நான் ஆட் பண்ணல.
முந்திரி லைட்டாக வறுந்தோடனே திராட்சை அதையும் போட்டு இப்போ வந்து இது வரைக்கும் சாப்பாட்டில் நம்ம நெய்யோ எண்ணெயோ விடலை, இதுதான் அதுக்கு எண்ணெயே. இது ஒரு கப்பு செஞ்சது தான் எட்டு கப்பு சக்கரை பொங்கல் வந்தது. நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.